இப்போ கோல் பண்ண கதைச்சு நாங்கள் கதைக்க சொல்லிங்கன்னா அது ஒரு தொண்டு ரஸ் மாதிரி இருக்கான்.
ஒரு வருஷம் இல்ல.
அப்போ ரஸ் எங்களுக்கு தெரியும், இதுக்கு முதல்ல வேறு ஓனர் இல்லை, வேறு ஆள் இருந்த பிறகு அட்டவணை பிறகு அப்படியே சுவீகரித்து வச்சிருக்கிறது. இங்கேயே இந்த கோயில் வந்து உண்மையாகவே நல்லா வர வேண்டிய கோயில். இன்றைக்கு அதையே அழிஞ்சு சும்மா பாலடைஞ்சு கோபுரத்தை கட்டி போட்டு அப்படியே
எல்லா கோயிலுமே அப்படித்தான் இருக்கு. எங்க தொல்பொருள் கோயில் அவ்வளவு அப்படித்தான் இருக்கு.
ஆளை பொறுப்பாக வச்சிருக்கிறத என்ன செய்கிறாருன்னு தெரியும் உங்களுக்கு.
தனியார் கோயில் மட்டும்தான் நல்லா
நீங்க இப்படி சொல்லலாம். இப்ப என்ன இல்ல, இப்ப என்ன இதுல ஒரு பௌத்த சின்னம் இருந்துச்சுன்னா அடுத்த நிமிஷம் வந்து அது வந்து இது
அது சொல்லுமே
எவ்வளவு வேகமா ஐடென்டிஃபை பண்ணுங்க சொல்லுங்க.
ஏரியாக்குள்ள ஒரு தடவை வரையலாம்.
பாப்போம். இது வந்து இது தூக்கி கொண்டு போயிடுவோமா? இல்ல தானே, இது தொல்பொருள் எங்கட அடையாளம் தானே.
அதான் அடையாளம், அதான் இந்த மந்திரிமனை சங்கிலியன் மந்திரி மனை இன்றைக்கு எங்களோட தொல்பொருள்கிட்ட அடையாளம், தமிழற்ற அடையாளம் இன்றைக்கு ஒரு தொகுதி இடிஞ்சு விழுந்திருக்கிறது.
எங்கட அடையாளத்தை யாரு பாதுகாத்தா தானே?
அதன் நிமித்தமாக நான் கச்சேரி ஜிஏடம் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தேன். அதன் பிறகு தொல்பொருள் திணைக்களத்துக்கு பொறுப்பாக இருக்கும் பணிப்பாளரிடம் சென்று கேட்டிருந்தேன். இதை ஏன் புனரமைத்து இந்த அடையாளத்தை பேணி பாதுகாக்க முடியாதோ என்று கேட்டிருந்தேன். அவர்கள் கூறியிருந்தார்கள், இது ஒரு ஒரு கோயில் நிர்வாகத்துடன் இணைந்த காணியாம், அதனூடாக அதை தாங்கள் புனரமைக்க முடியாது என்ற வகையில் அவர் கூறியிருந்தார்கள். ஏனென்றால் இது தொடர்பாக அவருடன் நாங்கள் கலந்தாலோசித்து வருவதாகவும் இந்த இடத்தை பெறுவதற்காக நாங்கள் நினைக்கின்றோம். எதிர்வருங்காலத்தில் இதை தொல்பொருள் திணைக்களம் சுவீகரித்து இதை இந்த அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக நாங்கள் இதை ஒரு தொல்பொருள் திணைக்களத்துக்கு ஒரு சுவீகரிக்கிறதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களாலான இயன்ற ஒத்துழைப்பை கச்சேரி ஒருங்கிணைப்பு குழுவில் முன்வைக்கும் போது எல்லோரும் இதற்கு ஆதரவு தெரிவித்து எங்களோட தமிழற்ற கலாச்சாரம் அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக தொல்பொருள் திணைக்களத்துக்கு கொடுக்கும்போது சிலர் தொல்பொருள் திணைக்களத்துக்கு கொடுக்க போறேன்னு சொல்லக்கூடும். ஆனால் நாங்கள் நினைக்கின்றோம், இது இப்படி தனியார்ட்டேருந்து இடிஞ்சு விழுகிறதை விட இது பேணி பாதுகாக்க வேண்டிய, ஏனென்றால் தமிழர் அடையாளம் என்ற வகையில் பேணி பாதுகாக்கணும். தொல்பொருள் திணைக்களத்திற்கு கொடுத்தாலும் அந்த நிதியை பெற்று சிறந்த முறையில் இது பேணி, இது பலர் இங்கே வந்த இது பௌத்த அடையாளமாக இருந்தாலும் இந்த ரகம் சுவீகரித்து அடையாளம் சிறந்த முறையில் பேணி பாதுகாக்கணும். அதே வகையில் நாங்களும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினரும் என்ற இது தமிழற்ற அடையாளம், இதுக்கு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் போட்டு அனைவரது சம்மதத்தையும் பெற்றுக்கொண்டு இதை தொல்பொருள் திணைக்களத்திற்கு கொண்டு வந்து இதை சிறந்த முறையில் பராமரிக்கிறதுக்கான நடவடிக்கை எங்களால் என்ற ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம். அதே நேரம் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதற்கு ஆதரவாக இதை பேணி பாதுகாப்பதற்கான ஆதரவையும் பெற்றுக் கொடுக்கணும். ஏன்னா தனியொருவரால் இதை மாற்றத்தை கொண்டு வருவதற்காக பல விமர்சனங்களும் சின்ன வரும், இது மாறி மாறி சொல்லி கொடுக்க போகிறோம். ஏனென்றால் எங்களது அரசியல்வாதிகள் விமர்சனம் செய்தே பழகிவிட்டது. இதனால் இதில் விமர்சனம் செய்வதை விட்டுவிட்டு எல்லோரும் ஒன்றிணைத்து இதை பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்காக நாங்கள் டிசிசியில் முன்மொழிஞ்சு அதே நேரம் இதே பார்லிமெண்ட்டில் கேள்வியை போட்டு இதை பாதுகாப்பதற்கு இதை தொல்பொருள் திணைக்களத்துக்கு கீழே கொண்டு வந்து மீள கட்டி எதிர்கால சந்ததிக்கு இந்த அடையாளத்தை பேணி பாதுகாத்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று கூறிக்கொள்கிறோம். கவலைக்குரிய விவரம், மனவருத்தத்துக்குரிய விடயம், முன் வாசல் இடிந்து விழுந்திருக்கிறது.
அது கவலைக்குரிய விஷயம். உண்மையாக இது ஒரு பேசு பொருளான பொருள். தமிழற்ற அடையாளத்தை எப்போதும் சிதைய விடாமல் பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு. இவ்வளவு காலம் நாங்கள் பின்னுக்கு நிற்கிறோம். இப்போதுதான் நமது ஆட்சி அமைந்திருக்கு. இது எதிர்வரும் காலத்தில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான பூரணமான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம் என்று கூறுகிறோம்.
பழைய மரபுரிமைகள் அடங்கியதாகவே அதுகளை புனர் நிர்மாணம் செய்யணுங்கிறதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம். அப்போ அந்த வேலைகளுக்கு கை வைக்கிறதுக்கு நம்ம இப்போ பொதுவாக நம்ம தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொல்லியிருக்கிறோம், இங்கே இருக்கின்ற பழைய மரபுரிமைகள் அடங்கிய பிரதேசங்கள், கட்டடங்கள் அவைகளை மீள கட்டியெழுப்பதற்கான வேலைகளை செய்யும்படி நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ அதுக்கான நடவடிக்கைகள் இப்போ இப்போதைக்கு நாங்கள் எடுக்கப்பட்டு வருது ஒரு சில இடங்களில். இப்போ எங்களோட பழைய கச்சேரி எடுத்துக்கொண்டாலும் சரி தான், கோட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி தான், அதே போன்று இது எடுத்துக்கொண்டாலும் சரி தான், இவைகள் எல்லாத்தையும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் துரதிருஷ்டவசமாக தெரியாத நம்ம நாட்டில் நம்மள இருக்கின்ற அசமந்த போக்கு தான் இதுகளுக்கெல்லாம் காரணம். இதெல்லாம் இந்த அளவுக்கு சீரழிஞ்சு போகிறதுக்கான காரணமாக இருக்குது. அதனால நாங்கள் பார்ப்போம், இன்னைக்கு வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்வதற்கு முதல்ல யார் சொந்தக்காரன் தேடி பார்த்தா உண்மையிலேயே நகரசபையும் இல்லை, அல்லது மரபுரிமைகளும் இல்லை, அல்லது தொல்பொருளும் இல்லை அப்படிங்கிற கதையை தான் தெரிய வருது இப்பொழுதுக்கு. அதனால வந்து உண்மையிலே இதை வந்து உண்மையிலே இப்போ இன்னைக்கு தொல்பொருள் காட்சியமாக மாற்ற வேண்டிய தேவை இருக்குது. அதனால வந்து இதை நாங்கள் முதல்ல கையேற்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால வந்து இதுக்கு உரிமையாளர் இருப்பாங்க, அந்த உரிமையாளரோடு பிளெக்சிபிளாக பேசி உடன்பட்டு நாங்கள் ஒரு முடிவுக்கு வரணுங்கிறது தான் நம்மளோட அரசாங்கத்தின் நிலைப்பாடு. அந்த அந்த வேலைகளை தான் செய்யறதுக்கு.